உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்றைக்கு மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கு உண்டான சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்களை பேச போறோம். சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி நடந்துருச்சு. அந்த சனி பகவானுடைய வக்ரம் அப்படின்னா என்ன? சனி பகவானுடைய வக்ரம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நாம் எல்லாரும் இருக்கிறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நம்முடைய பாவ புண்ணியங்களின் அடிப்படையில், நம்முடைய ஜாதகத்துல நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளின் அடிப்படையில், நம்மளுக்கு நடக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் நம்மளுக்கு விளக்கை கொடுப்பார் சனி பகவான். அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி எந்தெந்த ராசிகளுக்கு நல்லது நடக்கப் போகிறது, ஒரு உயர்ந்த பலனை கொடுக்க போகிறார், ஒரு உயர்ந்த லாபத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத இந்த 12 ராசிகளுக்கும் நாம சொல்றதா இருக்கிறோம். இப்ப இந்த நவம்பர் 16ஆம் தேதி இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தியால் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் பொற்காலம். அப்ப அந்த பொற்காலத்தை எப்படி நடத்தி செல்வது அப்படிங்கிறத இப்ப நாம் விளக்கமா சொல்றோம். யாருமே ஸ்கிப் பண்ணாம எல்லாரும் பாருங்க. அப்ப இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய ராசி ஆகப்பட்டது Dhanusu Rasi. Dhanusu Rasi அப்படின்னாவே குருவுடைய ஆதிபத்தியம் பெற்ற ராசி. அப்ப அந்த குருவுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால இந்த சனி பகவானுடைய அந்த தாக்கங்கள் இந்த குருவுடைய ராசியான Dhanusu ராசியை பாதிக்குமா பாதிக்காதா? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்போ அந்த சனி பகவானுக்கு யாருமே தடை இல்லை. அவர் கொடுக்கறத நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அந்த பலனை அவரவர்கள் அனுபவித்தே தேர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துல சனி பகவான் கெட்டியா இருப்பார். அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது இப்ப Dhanusu ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க சனி பகவான். இப்ப வக்கர நிவர்த்தி காலகட்டங்கள். அந்த வக்கர காலகட்டத்தில் Dhanusu ராசிக்காரர்களாகப்பட்டது கண்டிப்பாக கஷ்டப்பட்டிருப்பீங்க.
எந்த விதத்துல கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா, உறவுக்காரர்கள் வழியில கண்டிப்பாக நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கணும். ஏன்னா அந்த சனி பகவான் ஆப்பட்டது 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த 3ஆம் இடம் என்பது சகோதரன், சகோதரி, உறவுக்காரர்கள். அப்ப உங்களுடைய சகோதரன் வழியிலையோ இல்லை உங்களுடைய சகோதரி வழியிலையோ உங்களுடைய உறவுக்காரங்களுடைய வழியிலையோ நீங்கள் மன கஷ்டத்துக்கு, மன சங்கடத்துக்கு ஆளாயிருப்பீங்க. சகோதரர்கள் ஒற்றுமையாக இருந்தாலுமே இன்னைக்கு வந்து பார்க்க போனா தனித்தனியாக பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இன்னைக்கு கூட்டு குடும்பத்துல வாழ்ந்தவர்கள் அந்த கூட்டு குடும்பத்துல இருந்தும் இன்னைக்கு பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கணும். அப்ப அந்த தாய் தகப்பனை தனியா விட்டிருப்பாங்க. அப்ப அந்த தாய் தகப்பனாப்பட்டது இந்த பையன்கிட்ட 6 மாசம் இருக்கட்டும், இன்னொரு பையன்கிட்ட 6 மாசம் இருக்கட்டும், இப்படிங்கிற சூழ்நிலை வந்திருக்கும். சில தாய் தகப்பனாப்பட்டது அநாத ஆசிரமத்துல கூட போய் சேர்க்கப்பட்டிருப்பார்கள். இது வந்து உறவுகள்னால, நீங்க பெத்தவங்கள்னால கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் கண்டிப்பா நடந்திருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது போக நீங்கள் அதே உறவுக்காரர்கள் மூலியமாக உங்களுடைய குடும்பத்திலையும் பிரச்சனை வந்திருக்கும். நீங்களும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நீங்களும் நஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி நீங்க போன் பண்ண அந்த போனை எடுத்திருக்க மாட்டாங்க. ஒரு டைம் பண்ணீங்க, 2 டைம் பண்ணீங்க, 3 டைம் பண்ணீங்க, அவங்க அந்த போனை எடுக்கல. அப்போ அவங்களை நம்பி நீங்க ஏமாந்து போனீங்க. அப்போ உங்களுக்கு ஏகப்பட்ட துரோகங்கள் நடந்துச்சு. இது எல்லாத்தையுமே நீங்க வந்து ஒரு பாடமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பாடத்தை நீங்க மனசுல வச்சுட்டு நீங்க தைரியமாக செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நிச்சயம் சிறக்கும். அது போக இப்போ தனுசு ராசிக்காரங்களாகப்பட்டது கலைத்துறை. இந்த கலைத்துறையில் உள்ளவங்க கண்டிப்பாக கடந்த காலங்கள்ல முன்னுக்கு வருவ, முன்னுக்கு வருவ, முன்னுக்கு வருவேன்னு சொல்லி அவங்க டோட்டலா ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு எதுலையுமே தேற முடியல. ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க, இந்த படம் ரிலீஸ் ஆனால் நல்ல நிலைமைக்கு வந்துடும் அப்படின்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிறதே ரொம்ப பிரச்சனையா போயிடுச்சு. அப்படியே ரிலீஸ் ஆகி அதன் மூலியமாக நல்ல திருப்தி கிடைக்கல. இது மாதிரி டைரக்டரா இருந்தவங்களோ இல்லை வந்து கேமராமேனா இருந்தவங்களோ இல்லை நடிகர்களோ நடிகைகளோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் பின்னடைவு தான் கடந்த காலங்கள்ல. ஆனா இந்த பீரியடாப்பட்டது சனி பகவானுடைய வக்கர காலத்தில் கலைஞர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல எதிர்காலம், ஒரு நல்ல முன்னேற்றம், நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
யாராக இருந்தாலும் சரி, அந்த வாய்ப்புகள் நம்மளுக்கு சரிவர அமையாததுனாலதான் பிரச்சனை. திறமை இருக்குது, அந்த திறமைக்கு தகுந்த வாய்ப்பு கிடைக்கணும் இல்லையா? இந்த வாய்ப்பே கிடைக்காம தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இப்ப அந்த வாய்ப்பு கிடைக்கும், உங்களுடைய திறமையை பயன்படுத்துங்க, நீங்க சம்பாதிப்பீங்க, சக்சஸ் பண்ணுவீங்க. அப்போ உங்களுடைய லட்சியம், உங்களுடைய இன்ட்ரெஸ்ட், உங்களுடைய வெறி, இது எல்லாமே சக்சஸ் ஆகும். அது போக வெளிநாடு போக நினைக்கிறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்க. இந்த பீரியட்ல வெளிநாடு போவீங்க. வெளிநாட்டில் உங்களால் சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும். இதற்கு மேல வெளிநாடு நாம் போக முடியாது அப்படின்னு துவண்டு போய் கிடைக்கிறவங்க இப்ப நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெளிநாடு போவீங்க. அதே சமயத்துல இந்த வெளிநாட்டுல உள்ளவர்கள் நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம முயற்சி பண்ணிட்டோம், நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற குழப்பத்துல இருந்தாலும் இந்த பீரியட்ல அந்த குழப்பத்தை விட்டுட்டு என்னால செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்பட்டால் இந்த டயத்துல அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சரிவர அமையும். அந்த வாய்ப்புகள் மூலியமாக வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், வேலையிலிருந்து மாற்றங்கள் உருவாகும், ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், உங்களுக்கு வந்து வேலையில அதிகப்படியான சம்பளம் கிடைக்கும். நீங்க வந்து பார்க்க நாடு விட்டு நாடு போகலாம், இருக்கிற நாட்டிலேயுமே நீங்க திருப்தியாக வாழலாம். அதற்குண்டான எல்லா விதமான யோகங்களும் இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தியில கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் 100 மடங்கு. அப்ப டோட்டலா பார்த்தோம்னா இந்த தனுசு ராசிக்காரங்களாகப்பட்டது நீங்க குருவுடைய ஆதிக்கம், அதாவது தோத்து போய் பழக்கமே இல்லை. நாம எப்படி இருந்தாலும் நாம ஜெயிப்போம், நாம சாதிப்போம், நான் சம்பாதிப்பேன், நான் வீழ்ந்து விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு லட்சியம் உள்ளவங்க நீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் உங்களுடைய லட்சியம் இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகிறது. உங்க லட்சியம் எல்லாமே நிறைவேற போகிறது. அப்ப இந்த லட்சியத்தினால அது நிறைவேறி நீங்கள் பட்ட கடனை அடைத்து, அது போக நீங்க யார் யார் எல்லாமோ வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வீடு வாங்கலாம். சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க சொத்து வாங்கலாம். இடம் மாறி அங்கே போய் வீடு வாங்கி இல்லை வீடு கட்டி இருக்கும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டி இருக்கலாம். இப்போ வந்து கணவர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, மனைவி இந்தியாவில் இருக்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர மாட்டோமா அப்படின்னு வேதனையோடு இருந்தவங்க இப்ப ரெண்டு பேரும் சேருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
சேர்ந்து ஒரே இடத்துல இருந்து தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இது அத்தனை விதமான மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் தைரியமாக இருங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, இது உறுதி. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.